மக்களே, நாம் வந்து டே செவனில் இருக்கிறோம். குட் மார்னிங் மக்களே, நான் உங்கள் Sudhakar, signing in of Reality Journey. நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் வந்து இன்றைக்கி மார்னிங் டே செவனில் இருக்கோம். இங்கேருந்து நாம் கிளம்பி இப்போ சிம்லா போக போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம நண்பர் வீரேந்தர் சிங் ஃபேமிலிக்கு ஒரு thanks சொல்லிவிட்டு இங்கேருந்து கிளம்புவோம். சிங் சிங் வரா அப்படியே இரு, நான் உள்ளே ஒன்று நடந்து வரேன், அப்படியே இருக்கிறேன்.
ਪਤਾ ਨਹੀਂ ਵੀ ਘੱਟ ਹੁੰਦੇ ਆ। ਲੰਬਾ ਪੇਪਰ ਹੋਊਗਾ, ਫਟਾਫਟ ਕਰ ਲਈ।
Day with Virender Singh.
லெஃப்டில் போகணும் நம்ம.
ਸੈੱਟ ਆਉਂਗੇ।
तस्याः जन्मराशिः तस्य वामानि धर्मपत्नीः अनुराधादेव्याः जन्मराशिः सपुत्रिः सपुत्रिकानाम् आबालवृद्धवनितानां सपुत्र सपुत्री सपोत्र सहितस्याः सकुटुम्बोऽहं सपरिवारोऽहं सुकृते स्मृति वाणोऽनुभवप्राप्त्यर्थः विशेषताः गणेश महोत्सव कर्म कर्मणि सांगता फल सिद्ध्यर्थं च अस्मिन् समये प्रथम दिन आरभ्य एकादश दिन पर्यन्तः एकादश समस्त यजमानानां मनोरथकामना संसिद्ध्यर्थं अस्मिन् समये गणपति पूजनं करसाधना तथा च दशांश होम यज्ञ कर्म कर्मे सांगता फल सिद्ध्यर्थं कर्माहं करिष्ये। ॐ यजाग्रतो सर्वकार्येषु सर्वदा। गणपतये पुष्पासनं समर्पयामि। सर्वाङ्गे स्नानीय समर्पयामि। पञ्चभ्यः सर्वदेवभियन्ति स्रोतसः सर्वदेवमूर्तये नमः। वस्त्रं समर्पयामि। वस्त्रान्ते आत्मीयं ॐ मनसा देव्यन्ता वस्त्रान्त्या समर्पयामि। तिलक कीजिए भगवान को।
சனி பகவான் அவரோட
இது
ओम गन्धा
சிலா.
ஒரு இது சனி பகவான்.
ம். சனிக்கிழமை சனி தேவனை இது பண்ணுவாங்க இங்கே.
ம் முன்னாடி
रुक जा अजय, रुक जा अजय, रुक जा
இங்கே வந்து
अजय, रुक जा पुत्र, अजय रुक जा। तू कहना मैं वीडियो देख रहा है।
இந்த சிவன் பேர் என்ன சார்? கோயில் பேர் துளசி
तुलसी मानस मंदिर, मानस मंदिर,
துளசி மானத் மந்திர்,
तुलसी मानस कोविल,
துளசி நானக் மந்திர். ஓகே.
तुलसी मानस कोविल।
ओम गणेश पूजने कर्मा यज्ञोहम आदिकं कृतं तेन सर्वेण प्रसन्नो प्रसन्नो नमः। बोलो विघ्न विनायक भगवान की, सिद्धि विनायक भगवान की जय।
तो आपकी दादी किधर गई फिर?
वो मद्रास गए हुए हैं जी।
अपामते
दिवाली जी अगले साल तक आएंगे।
अच्छा जी, वो भी गुरुद्वारे जाता था ना?
हाँ जी हाँ जी।
सर्वाणि
आंटी आंटी पूछ रहे हैं।
गुरुद्वारे जाता ना रोज मंदिर में आवा था वहाँ।
वो आंटी पूछ रहे हैं, आंटी पूछ रही है, दसो की कह रहे, कहते दादी कितने गए दसो।
किधर गए दादी?
दादी।
सारे करते हैं।
நீங்கள் போயிட்டு வெளில நான் ஒரு ஃபோட்டோ மாதிரி. Say hi.
hello कर दे। Hello, और देख तेरी फोटो आ रही है, Hello कह दे।
Hello.
ਬੋਲਦਾ ਹੀ ਨਹੀਂ।
Hello.
आ रही है तेरी फोटो?
ਰਹਿਣਾ ਤੂੰ ਲਿਆ ਦੀ ਮੈਨੂੰ। ਕਿਉਂ?
மக்களே, நாம் இப்போ வந்து பஞ்சாப்லேருந்து கிளம்புறோம். ஸோ நம்ம வீரேந்தர் ஃபேமிலியோட இங்கேருந்து கிளம்ப போகிறோம் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு. So bye for all you all of you.
Bye.
எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. <laughs> Bye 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 bye. <laughs>
White white
ஃபுல்லா வருதா சுதா?
ஆ ஃபுல்லாக வருது. நீங்கள் கவன் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக வருது இல்லை?
ஆ, எனக்கு ஃபுல்லா வருது.
Okay, bye. Thank you thank you everyone. <laughs> Good morning மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும்.
ਸਾਨੂੰ ਵੀ।
இப்போ நம்ம பஞ்சாப் வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்க்கலன்னா நம்மளோட எல்லா எபிசோடுமே போட்டிருக்கோம், பாருங்க. கண்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. ஏன்னா லைக் பண்ணாதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பஞ்சாப் journey வந்து ரொம்ப நல்லா அமைஞ்சிச்சு மக்களே. முக்கியமாக பஞ்சாப் மக்கள் ரொம்ப நல்ல மக்கள். ஹெல்ப் பண்ணுறதுல அவங்களுக்கு மிஞ்சிக்க ஆளே கிடையாது. ரொம்ப நல்லா பண்ணாங்க. இந்த நேரத்தில் நம்மளுடைய நண்பர் வீரேந்தர் சிங்க்கும் அவரோட ஃபேமிலிக்கும் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அவங்க வீட்டில் தான் நான் போய் ஸ்டே பண்ணியிருந்தேன். என்னோட அந்த Punjab journey ஃபுல்லாகவே வீரேந்தர், நம்மளோட நண்பர் வீரேந்தர் வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார். அவரோட உதவி இல்லைன்னா நம்ம பஞ்சாப் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ அவருடைய உதவியை நம்ம மறக்கவே முடியாது. ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார். அதுக்கு அடுத்தது வந்து அவருடைய நண்பர் குல்பீர் சிங், அவரும் அவருடைய ஃப்ரெண்டை நம்ம வில்லேஜுக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிட்டு மகா சிங் வீட்டில் ஸ்டே பண்ண வச்சு நமக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் வீரேந்தர் சிங் ஃபேமிலிக்கும் குல்பீர் சிங் ஃபேமிலிக்கும் ஒரு thanks சொல்ல விரும்புகிறேன். டோட்டலாக நம்ம Punjab journey ரொம்ப நல்லா அமைஞ்சதுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது. இதில் வந்து நம்மளுடைய ஃப்ளைட் ட்ராவலுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணது ஒரு தேர்ட்டீன் தௌசண்ட் ருபீஸ். அதாவது அப் அண்ட் டவுன் வந்து ஃப்ளைட்டுக்கு வந்து பதிமூணாயிரம் ரூபா செலவு பண்ணோம். திருச்சியிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து சண்டிகர் போனேன். அப்புறம் ரிட்டர்ன் வரப்போ அங்கேருந்து மும்பை, மும்பையிலேருந்து டேரெக்டாக Trichy flight. So up and down flight பதிமூணாயிரம் ரூபா தான். இது இல்லாமல் நம்ம பஞ்சாபில் போய் வீரேந்தர் சிங் ஃபேமிலியில் வீட்டில் தான் தங்கினோம். அப்புறம் ஒரு நாலு நாள் அதுக்கப்புறம் அவரோட கொஞ்சம் ட்ராவல் பண்ணோம். அங்கங்கே ரூம்ஸ் எல்லாம் ரொம்ப சீப்பாக தான் எடுத்தோம்.
நம்ம மொத்தம் பஞ்சாப்ல டிராவல் பண்ணோட நம்மளோட எக்ஸ்பென்ஸே ஏழாயிரம் ரூபாய் தாங்க. மொத்தம் இருபதாயிரம் ரூபாயில பஞ்சாப் ஜேர்னியை முடிச்சிட்டோம். முக்கியமாக ஃபுட்டு எல்லாமே நம்ம குருத்வாராலே சாப்பிட்டோம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிட்டோம். காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் குருத்வாராவில் சாப்பிடுவோம். அது மாதிரி ஈவினிங் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கு குருத்வாராவில் சாப்பிட்ருவோம். ஸோ நம்மளோட ஃபுட் எக்ஸ்பென்ஸும் ரொம்ப கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாக அமைஞ்சிது. எல்லா குருத்வாராலுமே ஃபுட்டு ரொம்ப நல்லா இருந்தது, நீங்களே பார்த்துருப்பீங்க. முக்கியமாக கோல்டன் டெம்பிள் போனீங்கன்னா ஃபுட்டு சாப்பிட மறந்துடாதீங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. ஸோ நம்மளோட டோட்டல் பஞ்சாபோட ஜேர்னியோட செலவு வந்து இருபதாயிரம் ரூபா தான். நல்லபடியாக அமைஞ்சிச்சு, திருப்தியாக இருந்தது. சீக்கிசமை பற்றி ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு ஸ்டடி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய பத்து குரு வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அவங்களோட இது ஃபுல்லாகவே சாக்ரிஃபைஸ் தான் அண்ட் சர்வீஸ் ரெண்டு தான் சீக்கிசமே. ரொம்ப நல்லா அமைஞ்சுது. ஸோ இப்போ நம்ம பஞ்சாப் ஜேர்னியை முடிச்சிட்டோம். வீரேந்தர் சிங் ஃபேமிலிக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு நம்ம அடுத்தது ஷிம்லா போக போகிறோம். ஸோ ஷிம்லாவுடைய வீடியோஸும் ரொம்ப நல்லா இருக்குது. அங்கே முக்கியமாக நம்மளுடைய பிரிட்டிஷ் பீரியடில் நம்மளுடைய சம்மர் கேபிட்டலாக சாரி வின்டர் சம்மர் கேபிட்டலாக சிம்லா இருந்தது. அதுக்கான ஒரு ஒரு பெரிய பங்களா இருக்குது. அந்த இடத்துல இருந்தால் என்டையர் ஆர்டர்ஸுமே பிரிட்டிஷ் பண்ணாங்க. அதெல்லாமே நம்ம அதில் காட்ட போகிறோம். ஸோ இது நிறைய வீடியோஸில் இது வரல. ஸோ அதெல்லாம் நம்ம போய் ஷூட் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், நம்மளை ஷிம்லா வீடியோவையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு இவ்வளோ நாள் கொடுத்துட்டு இருந்தீங்க, அந்த ஆதரவை கண்டிப்பாக இன்னும் தொடரணுங்கிறத கேட்டுக்கிறேன். இது இல்லாமல் நாம் வந்து அடுத்தது ஒரு அடுத்த ட்ரிப்பை ஒரு அப்ராட் ட்ரிப் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது கூடிய விரைவில் என்னங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ பாருங்க, நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாதான் யூடியூப் மற்றவங்களுக்கு நம்மளுடைய சேனலை காட்டுவாங்க. அதே மாதிரி நான் உங்க உங்களுடைய கமெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ என்னுடைய வீடியோஸை பார்த்துட்டு என்ன கமெண்ட்டோ தாராளமாக நீங்கள் கொடுங்க. அந்த கமெண்ட்டை நாங்கள் பாசிட்டிவாக எடுத்துட்டு ஃபர்தராக எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு பார்க்குறோம். இது இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதனால மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ வீடியோ பார்த்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஷிம்லா வீடியோவில் பார்க்கலாம். பாய்.